வணக்கம் மக்களை, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். விஜய்க்கு அதிர்ச்சி, தவெகவில் இறுதி முடிவு, திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது பெரும் விதத்தில் தவெக செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்றே சொல்லலாம். அதாவது புதுச்சேரியில் வரும் 5ஆம் தேதி விஜய் ரோட் ஷோவுக்கு காவல்துறை அனுமதி மறுத்துள்ளது. இதனால் கடந்த 4 நாட்களாகவே தொடர்ந்து விஜய் அவர்கள் டிஜிபி அலுவலகத்தை நாடி வருவதாகவும் அதிர்ச்சி தகவல் வெளியாகிருக்கிறது. இந்த நிலையில் செய்தியாளர்களை சந்தித்த சபாநாயகர் செல்வம், தமிழகத்தை போல புதுச்சேரி பெரிய சாலை அமைப்பு இல்லை எனவும், வேண்டுமானால் திடலில் பொதுக்கூட்டமாக விஜய் மக்களை சந்திப்பது நடத்தலாம் என்றும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் கூறியிருக்கிறார்கள். அதனால் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து வந்து புதுச்சேரியில் தவெகவுக்கு அனுமதி மறுக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஒரு சூழ்நிலையில் இது தவெகவுக்கு பெரும் அதிர்ச்சியாக ஏற்படுத்தியிருக்கிறது. ஏனென்றால் ரொம்ப நாள் கழித்து மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா பிரச்சார பயணத்தை வந்து துவங்கலாம் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் இருந்தார். ஆனால் திடீரென இந்த முடிவு எடுத்ததன் காரணமாக கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா அதிர்ச்சியை வந்து தவெகவிற்கு கொடுக்க அதாவது பெற்றிருக்கிறது. இதன் தொடர்ச்சியாக தற்பொழுது வந்து பார்த்திங்கன்னா விஜய் அவர்களுடைய வந்து பார்த்திங்கன்னா முடிவுகளிலும் திட்டங்களையும் மாற்றம் இல்லாமல் தொடர்ந்து முயற்சி செய்கிறார்கள். அதன் பிறகு டிசம்பர் 5ஆம் தேதி விஜய் ரோட் ஷோவுக்கு நடத்துவதற்கான அனுமதி கேட்டு வந்து பார்த்திங்கன்னா இரண்டாவது முறையாக வந்து சிஎம் ரங்கசாமியிடம் வந்து பார்த்திங்கன்னா தவெக நிர்வாகிகள் வந்து இன்று வந்து நேரில் வந்து கோரிக்கை வைத்தார்கள். இதனை அடுத்து அனுமதி அளிப்பது தொடர்பாக போலீஸ்லேயும் வந்து உயர் அதிகாரிகளுடன் சிஎம் ஆலோசனையை வந்து நடத்திட்டு இருக்காரு. மேலும் 4வது முறையாக போலீசிடம் அனுமதி கோரப்பட்ட நிலையில் ரோட் ஷோவிற்கு அனுமதி இல்லை என அதாவது புதுச்சேரி டிஐஜி சத்தியம் சுந்தரன் வந்து பார்த்திங்கன்னா தெரிவித்திருக்கிறார். இதனால் வந்து பார்த்திங்கன்னா விஜய் தரப்பில் வந்து பிரச்சாரத்திற்கு முட்டுக்கட்டை என்பது போடப்படுகிறது தொடர்ந்து. இதற்கு காரணம் யார் என்று அனைவருக்கும் தெரியும் என்று தவெகவினர்கள் ஒரு பக்கம் சொல்கிறாங்க. இதனையடுத்து விஜய் அவர்கள் வேறு மாதிரியான ஒரு முடிவுகளையும் பிரச்சாரங்களையும் வந்து செய்ய உள்ளார் என்று கூறப்படுகிறது. அடுத்து விஜய் என்ன மாதிரியான அரசியல் யுத்திகளை செய்ய போகிறார்? தொடர்ந்து அதிர்ச்சிகளும் இடையூறுகளும் சிக்கல்களும் விஜய்க்கு வந்து கொண்டிருப்பதன் காரணமாக தற்பொழுது அவர் அதை எப்படி கையாண்டு தற்பொழுது பொதுமக்கள் மத்தியில் அவர் வந்து பிரச்சாரத்தை மேற்கொள்ளப் போகிறார், இந்த 2026 தேர்தலை எப்படி எதிர்கொள்ளப் போகிறார் என்ற எதிர்பார்ப்பு தற்போது தமிழக அரசியல் களத்தில் வலுவாக எழுந்திருக்கிறது. இதனால் விஜய் அவர்களுடைய அந்த அடுத்த கட்ட அரசியல் முடிவுகளும் அரசியல் வந்து செயல்பாடுகளும் பொதுமக்களை பெரும் ஈர்த்திருக்கிறது மற்றும் திட்டமிட்டபடி அனைத்தும் நடைபெறும் என்ற ஒரு நோக்கில் தவெகவினர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்றே கூறப்படுகிறது. அதனால் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இனி வரக்கூடிய நாட்களில் தவெகவுடைய செயல்பாடுகள் தீவிரம் அடையுமா என்பதை நாம் பொறுத்திருந்து பார்ப்போம், என்ன செய்ய போகிறார்கள் என்பதை. மேலும் இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். போன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம் மக்களே.